Welcome to Nandhini dot com. நம்ம இப்போ மடவை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டு முறையில் கிராமத்து ஸ்டைலில் மடவை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மடவை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மடவை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூளை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். தக்காளியும் மிளகாத்தூளையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே புளி அதிகமாக இருக்கணும். புளி டேஸ்ட் பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. புளியை ஊற்றிட்டு மிளகாத்தூளோட நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணலாம். பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் சமையல் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானவுடனே தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பூண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை பூண்டு நல்லா வதங்கின உடனே தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதையும் வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கூட்டி வச்சுருக்க குழம்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். குழம்புல உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் மூணு கத்திரிக்காய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வேணான்னா மாங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சீசன் இல்லாதனால நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். குழம்ப மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மடவை மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தூவி விட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா வேகணும். மீன் நல்லா வந்து நல்லா வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.